நாம் எனக்கு இந்த பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு என்ன விஷயங்கள் எல்லாமே நீங்க நினைச்ச மாதிரி சாதகமாக நடக்கும் என்ன விஷயங்கள் எல்லாம் நீங்க நினைச்சதை விடவே பாதகமான பலனை கொடுக்கும் அதை தவிர்க்க நீங்க என்ன செய்யணும் இது பற்றின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம் இந்த பதிவு மகர ராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில் அமையும் அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்கள் இந்த மகரம் ராசிக்காரங்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஆற்றல் என்ன அப்படின்னு பார்த்தா இந்த ராசிக்காரங்க எதிர்காலத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே முன்கூட்டியே அறிந்து வைத்திருக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க அதீத புத்திசாலிகளா திகழக்கூடியவங்களா இருப்பீங்க எல்லார்கிட்டயுமே ரொம்பவுமே அன்பா பழகக்கூடியவங்க ஆனால் யாருக்கும் அடிமையா இருக்க மாட்டீங்க இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த ஆணி மாதம் எப்படிப்பட்ட மாதமாக அமைஞ்சிருக்கு இந்த ஆணி கிரக நிலைகள் உங்களுக்கு தரக்கூடிய மாற்றங்கள் என்ன என்னெல்லாம் முன்னேற்றமாக இருக்கும் என்ன விஷயங்கள் எல்லாம் பாதகமாக இருக்கும் பாதகமான விஷயத்திலிருந்து தப்பிக்க நீங்கள் என்ன செய்யணும் இது பற்றின முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம் இந்த பதிவு மகர ராசி அன்பர்கள் நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையும் அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க சரி வாங்க நாம இப்போ அணை மாதத்தின் கிரக நிலைகளால் மகர ராசியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை தொடர்ந்து பார்க்கலாம் மகரம் ராசி அப்படின்னு சொன்னாலே இவங்க கிட்ட வந்துட்டு இறக்க சுபாவம் அதிகமாக இருக்கும் ஏழை எளியவங்களை பார்த்தா ரொம்பவுமே இறக்க சுபாவம் கொண்டவங்களா இருப்பாங்க அதே போல் எல்லோருக்குமே உதவக்கூடிய இயல்பு ரொம்பவுமே சிறப்பானதாக இருக்கும் அது ஏன் நீங்கள் அப்படி பண்ணுறீங்கன்னு பார்த்தா உங்களோட ராசி அதிபதி தர்ம காரகனாக விளங்கக்கூடிய சனி பகவான் சனி பகவான் உங்களோட ராசி அதிபதியா இருக்கிறாரு இந்த மகர ராசியில உத்திரம் திருகோணம் அவிட்டம் அப்படின்னு மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு சனி பகவானின் பரிபூர்ண ஆதிக்கம் நிறைஞ்சது தான் உங்களோட ராசி சனி பகவான் வந்துட்டு ஏனரை சனியாக வரும் பொழுது எல்லோருக்குமே எல்லா வித்திலையுமே அவங்க செஞ்ச நன்மை தீமைக்கு ஏற்ற பலன்களை கொடுக்கக்கூடியவராக இருப்பார் ஆனால் இந்த மகர ராசிக்கு பாருங்கள் எந்த ஒரு சனி வந்தாலுமே அதாவது அஷ்டம சனி விரைய சனி அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு சனியோட காலகட்டம் வந்தாலுமே பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படாது ஆனால் நீங்கள் செஞ்ச நன்மை தீமைக்கு ஏற்றது போல பலன்களை கொடுப்பாரு பெரிய அளவில் பாதிப்பு கொடுக்க மாட்டார் சனி பகவான் இப்படி சனி பகவானுக்கு பிடிச்ச ராசியாக இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு இரக்க சுபாவம் அதிகமாக இருக்கும் அதே போல் எந்த ஒரு விஷயத்திலையுமே எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்கள நீங்க இருப்பீங்க இந்த மகர ராசிக்காரங்க எவ்வளவு ஆசைகள் மனசுல இருந்தாலுமே அதை யார்கிட்டயும் சொல்லவே மாட்டாங்க இவங்க வந்துட்டு மற்றவங்களோட வாழ்க்கையில எப்பொழுதுமே ஏனியா இருப்பாங்க இந்த தன்னம்பிக்கை இருக்கக்கூடிய இவங்க இவங்களோட வாழ்க்கையில சொந்த உழைப்புல முன்னேறணும் அப்படின்னு நினைப்பீங்க இப்படிப்பட்ட நிறைய நல்ல குணங்கள் மகர ராசி அன்பர்கள்கிட்ட இருக்கு இப்ப ஒரு குடும்பத்திலேயே மகர ராசிக்காரங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன் அந்த குடும்பத்தோட முழு பொறுப்பையுமே இந்த மகர ராசியில இருக்கிறவங்க தான் ஏற்று நடத்துவாங்க

மகர கலசியா மூன்று நட்சத்திரக்கார முப்பது நாட்களும் மகர ராசியில் உத்திராக பல முப்பது நாட்களும் எப்படி மகர நட்சத்திரக்காரங்க எதுலனோ ஒரு நிலையிடத்தை பிடிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு ஆதரவு விஷயத்தை நாம வளர்ந்து வரக்கூடிய ஒரு உத்திர நட்சத்திரமே சரி இவங்க வருகிற முப்பது நாட்களும்

இந்த உத்தராட நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு இணைத்த வேலை கரெக்டான டைமில் செய்து முடிஞ்சதனால மற்றும் மத்தியில் நல்ல ஒரு பாடக்கூடிய நபரம் இந்த உத்தராட நட்சத்திரக்காரங்கள் நாட்களில் வளர்ச்சி கொடுக்குது சத்ரு ஸ்தானத்தில் சந்திக்க முடிச்சூட்டியானும் குடும்ப ஸ்தானத்தில் தொடர்ந்தனால குடும்பத்தில் நல்ல ஒரு நிம்மதியான சூழலை இந்த காலகட்டத்தில் ஏற்படும் பொருளாதாரத்தில் இருந்த நிலை படிப்படியாக உயர ஆரம்பிக்கும் ஜனபன் மனைவியிலேயே கூட நடந்த சில நாட்களாகவும் நிறைய பிரச்சினைகள் சின்ன சின்ன அந்த இருந்திருக்கும் எல்லாமே சரியாகி வருகின்ற நாட்கள் கூட மேல இடத்துல இருந்து சின்ன சின்ன நெருக்கடிகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது சகோதரர்களுக்கு எந்த ஒரு விதத்துல உங்களுக்கு உதவி கிடைக்கும் மாமான் மைத்தன இவங்களுடைய ஆதரவோ அன்பும் இந்த காலகட்டத்தில்

இதெல்லாம் வரும் இந்த கவனமா செடுத்துங்க அப்படின்னா இதெல்லாம் சமாளிக்க முடியும் மன குழப்பம் இருக்கு எப்பவுமே நில நான் ரொம்ப பொறுமையா இருக்கீங்க ஆனா இந்த காலகட்டத்தில் அப்படிங்கிற மாதிரி அந்த பிரச்சனை படம் வந்து எங்களை நீங்க கொஞ்சம் அமைப்பு வரக்கூடிய சூழல் இருக்கு உடல் நலத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை படமா இருக்கணும்

கவனமா இருக்கணும் எந்த ஒரு செயலை செய்யறதா இருந்தாலுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயலாற்றினால் நல்லது பண விஷயத்துல மட்டும் கவனமாகவும் முன்னெச்சரிக்கவும் செயல்பட்டால் நன்மைகளை நீங்க பெற முடியும்